ரொம்ப முக்கியமான நாள் இல்லை இன்னைக்கு. அப்புறம் நம்ம வீட்ல எல்லாம் கப்புறங்குளத்துல எல்லாம் நம்மலாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு.
You are an anti Indian. அவன் பேர் விக்னேஷா? அவன் பேர் ஜோசப் விக்னேஷ். என்கிட்ட அவனோட ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் காப்பி இருக்கு. ஹைகோர்ட்டா? ஹைகோர்ட்டா?
ஸோ யா, ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியாது இன்னும் 5 ஆண்டு 10 ஆண்டுகளில் நம்ம எவ்வளோ மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து.
எதுக்கு நான் வாழணும்? சரி ஒன்று பண்ணியானா டாக்டர்கிட்ட சொல்லி ஊசி போட்டு என்னை கொன்று சொல்லு.
பொதுமக்களோட கருத்து கூட
நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்தில் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு, நம்முடைய மனதை பண்படுத்துவதற்கு, நமக்குள்ள இருக்கிற இந்த மூளையில ஏற்றி வைத்திருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும்.
ಇಂಡಿಯಾದಲ್ಲಿ ಹಿಂದೂ ಆಕ್ಚುಲಿ ಏನೂ ಇಲ್ಲ. There is nothing called Hinduism.
மர்க்கா சொல்லு.
ಇಲ್ಲ, there is nothing called Hinduism.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ಇಲ್ಲ, there is nothing called Hinduism.
கிரீஷ்டப்பாவை எப்படி உதச்ச?
நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து எரேஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட்டை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டா மக்கள்கிட்ட வந்து போய் ஈஸியாக ரீச் ஆகிற ஒரு டூல் இது. இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை
அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லணும், இந்த சமுதாயம் வந்து சிறந்தது, நாம வளர்ந்த இடம் பெருமையானது, நாம ஒரு முக்கியமான பரம்பரையில வந்திருக்கிறோம்.
இது வந்து நாங்க காலங்காலமா என்னத்துக்கு இது செய்யறோம்னு தெரியாது, ஆனா காலங்காலமா நாங்க செஞ்சு கொண்டு வரோம்.
நமக்கு ஒரு கௌரவம் இருக்குது.
கௌரவத்தை விட்டா வேற ஒன்றுமே இல்லை எங்கள்ட்ட. அதால கௌரவத்தை மண்டையில போட்டு ஆட்டி கொண்டிக்க வேண்டியது.
நமக்கு ஒரு கௌரவம் இருக்குது.
ஏன் ஜாதியை வந்து பெருமையா பேச நிறைய பேர் கேக்குறாங்க. நம்ம ஒண்ணும் சாதாரண இனம் கிடையாது. ராஜாக்கள் இங்க தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தப்போ அத்தனை பேருக்கு இருந்த பரம்பரை நம்ம.
இங்க என்ன அது பின்னாடி நடக்கிற ஒரு மத அரசியலை வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்கு.
எல்லா இடத்திலும் எல்லோரும் செல்வதற்கு உரிமை இருக்கு. அதான் சனாதன தர்மத்தினுடைய மகத்துவமே. ஆனா வேறு மதத்தினுடைய கோயிலுக்கு இந்துக்கள் போக முடியாது.
தத்தி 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 என்று தன்னை ஒரு தத்தி என்று மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் சிரிப்பு போலீஸ் அண்ணாமலை.
பிரச்சனை இல்லை. பராசக்தியிலே ஒரு முக்கியமான டயலாக் இருக்கு. கோயில் வந்து கூடாது என்பதல்ல, கோயில் கொடூர கொடியவர்களின் கூடாரமாக மாறிடக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய கவலை.
நம்மளை வச்சுதாயா இவன் மாதிரி சல்லி பழுக எல்லா காரியமும் பண்றானுங்க. பண்பாடை காப்பாத்துறேன், கலாச்சாரத்தை காப்பாத்துறேன், நம்மளை காட்டு மிராண்டியா மாத்துறானுங்க.
பண்பாடை காப்பாத்துறேன் இவனுங்க பண்ற எல்லா அயோக்கியத்தனத்திலையும் நமக்கும் பங்கு இருக்கு. இவனுங்க மாதிரி ஆளுங்க பின்னாடி நிக்காம இருந்தாலே போதும், இந்த குரங்கு கூட்டம் தானா அழிஞ்சிரும்.
ஒரு கோயில் வந்து திறக்கிறாங்க அப்படின்றத வந்து அது வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை அதோட பார்க்கலாம். ஆனால் அது அரசியலாக்கப்படுறது தான் இங்கே ஒரு பெரிய சிக்கலாக இருக்குதான். நான்
என் பேரை சொல்லாம நீ தேர்தலில் நின்னு காட்டுறா, உனக்கு உண்மையிலே எத்தனை ஓட்டு தான் வருதுன்னு பார்க்கணும்னு நானும் ஆசைப்படுறேன்.
0.
என் பேரை சொல்லி நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் நான் தாண்டா காசி ராமேஸ்வரன் போகணும்.
என் துணிமணி எல்லாம் எடுத்து ஒரு பேக்கில் பேக் பண்ணி வச்சிரு, நான் கிளம்புறேன்.
சூப்பர் ஸ்டார் போயிருக்காருங்க சார், இத பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அந்த நாயை ஊருக்குள்ள வைக்காதீங்கன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், கேட்டீங்களா ஐயா?
சூப்பர் ஸ்டார் போயிருக்காருங்க சார், இத பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இது யாரோட நாடு? இந்துக்களோட நாடு. நம்ம நாட்டுல நம்ம கோயிலு நாம கட்டக்கூடாதா?
சூப்பர் ஸ்டார் போயிருக்காரு.
அயோத்தியில மட்டும் ராமர் கோயிலையும் மசூதியும் கட்டி என்னையா பிரயோஜனம்? முதல்ல உங்க உங்க இதயத்துல ராமர் கோயிலும் மசூதியும் கட்டிக்கிங்க. இந்தியால வாழ்றவங்க எல்லாம் இந்தியனுங்கிற எண்ணம் என்னைக்கு வருதோ அன்னைக்குதான் இந்த நாடே.
சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க. நாய் வருதுண்ணே, 1008 டென்ஷன்ல இருக்கு ப்ளீஸ் தப்பா எடுத்துக்காதீங்க.
ஒன்றும் பிஜேபி தலைவர் வந்து பிஜேபி வந்து என்ன பூசத்துக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. திருவள்ளுவருக்கு வந்து காவி பூசுற மாதிரி என்னையும் பூச பாக்குறாங்க. திருவள்ளுவர் மாட்ட மாட்டாரு, நானும் மாட்ட மாட்டேன்.
எனக்கும் திருவள்ளுவர் காவி சாயம் பூச பாக்குறாங்க, எப்படி திருவள்ளுவர் சிக்க மாட்டார் அதே மாதிரி நானும் சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாப்புல.
ரெண்டு பேரும் சிக்க மாட்டோம். ஆனா அவர் காவியில தான் இருக்காருன்னு அவருக்கே தெரியல.
குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிடாதீங்க. கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க.
இந்தியால வாழ்றவங்க எல்லாம் இந்தியனுங்கிற எண்ணம் என்னைக்கு வருதோ அன்னைக்குதான் இந்த நாடே.
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டெறிஞ்சேன்.
Scooby-Doo, where are you?
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.